ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். மிராக்கிள்ஸ் do happen, அதாவது அதிசயங்களும் அற்புதங்களும் வந்து அப்பப்போ நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரியே ஜப்பான்ல ஒரு நபர் வந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அப்படி அப்படி என்னடா அதிசயம் நடந்தது அவருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த world war two டைம்ல அமெரிக்கா வந்து ஜப்பான் மேல ரெண்டு ஆட்டம் பாம்பு போட்டாங்க பார்த்தீங்களா, ஹீரோஷிமாலையும் நாகாசாக்கிலையும். ஸோ அப்படி போடப்பட்ட அந்த ரெண்டு ஆட்டம் பாம்ல இருந்தும் வந்து இந்த மனுஷன் தப்பிச்சு உயிரோட வாழ்ந்திருக்கிறாப்படி. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த பாம்பு போடப்பட்ட இடத்துல இருந்து இவருக்கும் சுமார் ஒரு ஆவரேஜா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருந்திருக்கும் ரெண்டு பாம்லையுமே. அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ஒரு விபத்துல இருந்து தப்பிச்சு இந்த மனுஷன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் உயிர் வாழல, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒரு வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கா அப்படி. அதுக்கப்புறம் தான் லேட்டஸ்டா லேட்டஸ்ட்னு சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி பத்துல வந்து தலைவர் வந்து இறந்து போயிருக்காரு தொண்ணூத்தி ஒரு வயசுல. <clears throat> So அதனால வந்து இந்த உலகமே இவரை the most luckiest பர்சன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மோஸ்ட் அன்லக்கியஸ்ட் பர்சனும் வந்து இவரை தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இவரு அந்த விபத்து டைம்ல பார்த்த அந்த கோர மரணங்கள், அவ்வளோ பிணங்கள் வந்து ரோட்டிலையும் தண்ணிலையும் அவ்வளோ மக்களோட அழுக்குரல்கள், இவருமே பர்சனலாக நிறையா வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அந்த ரேடியோ ஆக்டிவ் இதனால. ப்ளஸ் இவர் காதும் வந்து என்ன சில மாதிரி ஃபால்ட் ஆயிருக்கும் லெஃப்ட் இயர். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை கடந்து தான் தொண்ணூற்றி ஒரு வயசு வரைக்கும் இவர் வந்து வாழ்ந்திருக்காரு. இன்னைக்கு அந்த அந்த ஒரு நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நபர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tsutomu yamaguchi. சாரி, கொஞ்சம் ஜப்பான் பேரா டக்குன்னு மைண்டில் நிற்கல, அதான் பார்த்து சொன்னேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் சூட்டோமு அப்படின்றவர் வந்துட்டு எப்படி அந்த ரெண்டு விபத்துல இருந்து தப்பிச்சாரு, எப்படி சர்வைவ் பண்ணாரு, அவர் யாரு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ வருஷம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம கதையோட நாயகன் அதாவது சூட்டோமோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வயசு உடைய ஒரு நபர். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல அவருக்கு ஃபேமிலி மேரேஜ்லாம் ஆயிடுச்சு, ஒரு புதுசாக பிறந்த குழந்தை ஒன்று இருக்குது, அழகான மனைவி இருக்கிறாங்க, ஒரு மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து லைஃப்பை வந்து மூவ் பண்ணிட்டுருக்காரு. அப்படி இவர் என்ன ஜாப் பண்ணிட்டு இருந்தாருன்னா, இவர் வந்து ஒரு என்ஜினியராக மிட்சுபிஷின்னு ஒரு கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த கம்பெனியில் வந்து ஒரு என்ஜினியர், டிசைன் பண்ணுற ஒரு என்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் நாகாசாக்கியில் வாழ்ந்துகிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு வேலையை ஒரு சின்ன ஒரு அந்த போயிட்டு வருவாங்களா டூர் மாதிரி வேலைக்கெல்லாம். ஸோ அப்படி போகும்போது நாகாசாக்கியிலேருந்து ஹீரோஷிமாக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் ஒசரம் வந்து கிளம்பி போறார், ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும். ஸோ அப்படி போறாரு, அங்கே ஒர்க் பண்ணுறாரு. என்ன ஒர்க் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிட்சுபிஷி அந்த கம்பெனிக்காக வந்துட்டு ஆயில் டேங்கர்ஸ்லாம் வந்து டிசைன் பண்ணுற ஒரு ஒர்க்கு. ஸோ இன்ஜினியரிங் அந்த ஸ்கேல்லாம் போட்டு ஒரு மாதிரி ப்ராப்பராக படம்லாம் வரைஞ்சி இப்படி தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒர்க்கு. ஸோ ஒரு வழியாக ஆகஸ்ட் ஆறாம் தேதி, அதாவது இன்னைக்கு, அதனால தான் இன்றைக்கி நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் வழக்கம் போல் இவர் வந்து அவர் வீட்டில இருந்து ஜாபுக்கு போகிறாரு. போயிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஜாப்லாம் முடிச்சிட்டாரு. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி நாள், எங்கே ஹீரோஷிமால வந்து கடைசி நாள் வேலை. இதுக்கப்புறம் திருப்பி அவர் வந்து நாகாசாக்கியில் போய் வந்து ஒர்க் பண்ணோம் அடுத்த நாள்ல இருந்து. ப்ளஸ் குடும்பம், குழந்தை எல்லாமே வந்து நாகசாகில தான் இருக்கு. இப்போ இவர் மட்டும் தான் தனியாக வந்து ஹீரோஷிமால இருக்காரு. ஸோ இப்போ அவரோட ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஓகே சூப்பராக வந்து நம்ம வந்து ஜாலியாக வந்து ட்ரெயினில் போக போகிறோம். அப்படியே போனதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி இருக்க போகிறாங்க, ஃபேமிலியை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பினஸில் வந்து கிளம்பி போகிறாரு. ஒர்க் முடிச்சிட்டாரு, வீட்டுக்கு போயிட்டாரு, கிளம்பி போகிறாரு. போகும்போது தான் வந்துட்டு ஒரு விஷயத்த மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுற. அப்படி எதை மறந்து வச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் ஆதார் கார்டுலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆதார் கார்டு, லைசன்ஸு, ஒரு ஐடென்டிஃபிகேஷன் காட்டுவோம்ல. ஸோ அந்த மாதிரி ஜப்பானில் அப்போ வந்துட்டு ஒரு விஷயம் இருந்திருக்கு, ஆதார் கார்டு மாதிரி. அது பேர் கூட என்னமோ வந்து வந்துச்சு, ஹுங்கோ அதை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஃபைன் ஏதோ ஒன்று. அந்த மாதிரி ஒரு ஆதார் கார்டை வந்து வீட்லேயே வந்து மறந்து வச்சிடறாரு. அடடான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு திருப்பியும் பாதி தூரம் திருப்பி வராரு, வந்து தான் வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு அந்த ஆதார் கார்டெலாம் எடுக்கிறாரு. எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே வெளியே வராரு. திடீர்னு வானத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஒரு ஃப்ளைட்டு பி டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விமானம் அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இவர் மேலே வந்து பேன் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துருக்கிற டைமில் திடீர்னு அந்த ஃப்ளைட்லேருந்து ஏதோ ஒரு பொருள் சின்னதாக ஒரு பேராஷூட்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ மேலேருந்து அப்படியே கீழே வர மாதிரி கீழேருந்து பார்த்துட்டு இருக்கா அப்படி. ஸோ அப்படியே மெல்ல மெல்லமாக கீழே வருது. இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன இது ஒன்றும் புரியலன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. போக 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 தான் இது ஏதோ வந்து சீரியஸான விஷயம்னு புரிய ஆரம்பிக்குது. கண் சிமிட்டுறக்குள்ளே டமால்னு கீழே விழுந்துருது. இவர் வந்து அந்த டைமில் ஒரு தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு டிச்சுக்கு பக்கத்தில் நின்று இருந்திருக்காரு பேசிக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது டமால்னு வெடிச்சோன்னே இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குடிதரான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து டப்புக்குன்னு அந்த டிச்சுக்குள்ளே வந்து குதிச்சிட்றா அப்படி. அவ்வளோதான், ஃபுல் டோட்டல் பிளாங்க்கு. ஸோ இதுதான் வந்து அந்த லிட்டில் பாய் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஃபஸ்ட்டு அட்டாமிக் பாம் ஜப்பான் மேலே அமெரிக்கா போட்டது <clears throat> அந்த அன்னைக்கு. ஸோ இப்போ வந்து அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மாதிரி தெளிஞ்ச அந்த தண்ணியிலேருந்து வெளியே வராரு. வந்து பார்த்தா அது ஆக்சுவலாக பகல் மார்னிங் டைம். ஆனால் ஊரே வந்து ஏதோ இருள் சூழ்ந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ புகை, அவ்வளோ புழுதி, என்னென்னமோ பறந்துக்கிட்டு இருக்கு. சுற்றி ஏதோ சுடுகாடு மாதிரி வந்துட்டு ஒரு செகண்டில் வந்துட்டு மாறிடுச்சு எல்லாமே. இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியவே இல்லை என்ன நடந்துச்சு, நம்ம எங்கே இருக்கோம், நம்ம உயிரோட தான் இருக்கோமா, கை காலெல்லாம் இருக்குதா, எல்லாம் ஃபுல்லாக தீஞ்சு போய் அவ்வளவு யோசிச்சு பாருங்க. ஒரு அட்டாமிக் பாம்பு ஒரு மூணு கிலோமீட்டர் நீங்கள் இருக்கீங்கன்னா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க? காது கொய்யுங்குது, என்ன இருக்கமான்ற மாதிரி ஃபுல் குழப்பத்தில் இருக்காரு. கொஞ்ச நேரம் போக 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 சரி ஓகே ஏதோ ஒன்று பயங்கரமாக ஒரு நடந்திருக்கு, பாம்பு போட்டிருக்கிறானுங்க, சரி இப்போ நம்ம வந்துட்டு ப்ராப்பராக பார்த்து செயல் பண்ணணும், கிளம்பி வேறு பக்கம் போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் தான் வந்து சிந்தனையே வர ஆரம்பிக்குது. இதில் என்ன ஒரு துக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு போடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த லிட்டில் பாயின்றது, இது போட்டதையுமே அந்த போட்ட டைம்லேயே கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்த முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் அந்த வீடுகள் அந்த ஆட்கள்லாம் வந்துட்டு <clears throat> சம்பவ இடத்துலேயே வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் இருக்காமல் வந்துட்டு பத்தாயிரம் ஆயிரக்கணக்கில் நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அழிவை ஏற்படுத்தினது தான் இந்த ஒரு பாம்பு. இதை தாண்டி இன்னைக்கு வரைக்குமே சொல்லுவாங்க, ஜப்பானில் வந்துட்டு நிறையா வந்து அந்த ரேடியோ ஆக்டிவால் பாதிக்கப்பட்டு வர சன்னதிகளோட அந்த குழந்தைங்கள்லாம் வந்து இன்னுமே வந்து ஊனமாக தான் போகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ ஒரு இம்பேக்டை இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமே ஆக போகுது, எண்பது வருஷம் ஆச்சு, அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ண ஒரு ஒரு நிகழ்வு இது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வுகளை தலைவன் உயிர் தப்பிச்சிட்டாரு. ஸோ எங்கேயோ மச்சம் இருக்குடா, லக்கி மேன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இவர் அடுத்து கிளம்பி கொஞ்சம் நினைவெல்லாம் வந்ததுக்கப்புறம் சரி கை காலெல்லாம் வேலை செய்தா கால்லாம் ஒழுங்கா இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா எங்க போறதுன்னு தெரியாம இவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆஃபீஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா? சரி அங்கேயே போவோம், நம்ம அதுக்கு பக்கத்துல தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ள போறாரு. சரி எவனா இருக்கிறானா இல்லை எல்லாம் செத்துட்டீங்களான்னு பார்க்க போய் பார்த்தா அங்க இவரோட கொலீக்ஸ் ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு அப்படி இப்படின்னு பொழைச்சு ஒரு மாதிரி உயிரோட இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் போய் அவரை பார்த்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட வழி இல்லை, எல்லாமே போச்சு, எல்லாமே அழிச்சிட்டாங்க. எங்க ஹாஸ்பிட்டல் எல்லாருமே வந்துட்டு உயிருக்கு போராடிட்டு தான் இருக்காங்கும்போது அவங்களே அவங்கள பார்த்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு மாதிரி ஒரு ஏர் ட்ராப்ல ஒரு ஒரு வீடு மாதிரி ஒரு சின்ன அங்கே அப்போதைக்கு கிடைச்ச ஒரு இடத்துல போய் வந்து தற்காலிகமாக தஞ்சம் அடைகிறாங்க. அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நைட் ஃபுல்லாக வந்து அங்கேயே ஸ்டே பண்றாங்க. அதுக்கு அடுத்து சரி என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியல, இப்போ இங்கேருந்து போகணும் வெளியில, முதல்ல போய் என் ஃபேமிலி வேற பார்க்கணும், எனக்கு ஒன்றுமே புரியல, ஆல்ரெடி உடம்பு வேற உங்களுக்கு ஃபுல்லாக அடியெல்லாம் பட்டிருக்கு, எங்கேயா ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க டைம்ல தான் வந்து அவங்களுக்கு ட்ரெயின் சவுண்ட் ஒன்று வந்து எங்கேயோ கேட்குற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது. <clears throat> என்னடா ட்ரெயின்லாம் போதா, ஆல்ரெடி ஒரே சுடுகாடா மாதிரி இருக்கு, இப்போ ட்ரெயின்லாம் போதான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வந்து ஒரு பெரிய பில்டிங் மேலே ஏறி பார்க்குறாங்க. தூரத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கு. ரெடி ஜூட் கிளம்புடா, நம்ம வந்து இதுதான் சான்ஸு கிடைச்சா இப்படிதான் வந்து நம்ம வந்து போயாகணும்னு சொல்லிட்டு உடனே மூணு பேரும் வந்து கிளம்பி வராங்க. அவங்க போகும்போது அவர் டிஸ்கிரைப் பண்ண அந்த ஸ்பீச் நான் பார்த்தேன் ஒன்று இருந்துச்சு. ஸோ டிஸ்கிரைப் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் போனோம், சுற்றியும் போனோம், ரத்த வெள்ளம், அவ்வளோ இழப்புகள், அவ்வளோ உயிர் சேதம், அனிமல்ஸ் இந்த பக்கம் செத்து கிடக்குது, ஒரு மாதிரி லிட்ரலாக ஒரு ஒரு நரகத்துக்கு போன மாதிரி இருந்ததுன்ற மாதிரி தான் அவர் வந்து சொல்லியிருந்தா அப்படி. ஸோ அப்படி வந்து சுத்தும் சுற்றியும் போனா இருக்கும்போது இவங்க மூணு பேரும் போயிட்டு இருக்காங்க. அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் உயிருக்கு போயிட்டு இருக்கோம், அவங்களும் ஒரு கேங்காக கிளம்பி போகிறாங்க. இதை தாண்டி ஒரு ரிவர் மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு காவான்னு சொல்லலாம், ரிவர்னே சொல்லலாம், ரிவர் மாதிரி ஒரு ஆறு மாதிரி ஒன்று இருக்குது. அதை கடந்து அந்த பக்கம் தான் வந்துட்டு போகணும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு. அந்த அந்த ரிவர்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த செடிகள் இலையெல்லாம் போகிற மாதிரி ஃபுல்லாக வந்து இறந்து போன பொணங்கள்லாம் வந்து அந்த ரிவரில் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இவங்களுக்கா என்னடா என்னடா அந்த உலகத்துல தான் இருக்குமா, நரகத்துக்கு இது வந்துட்டோமா, என்ன ஜாம்பி அப்போகலிப்ஸ் மாதிரி ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. நம்மளாம் வந்து திடீர்னு ஒரு நாளில் வந்துட்டு எல்லாமே இப்படி அழிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும். ஸோ மூணு பேரும் லெட்டர் ஆல்ரெடி காயம் வர அடைஞ்சிருக்காங்க. அவங்களே வந்துட்டு ஒரு மாதிரி தத்தி தத்தி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக அந்த ரிவர்லாம் கடந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா <clears throat> அங்கே அதுக்கு மேலே இந்த ஆர்மி சோல்ஜர்ஸ்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலோட ஒரு என்ன சொல்ற ஒரு வார்டு மாதிரி அத்தனை பேர் அங்கே வந்து படுத்து கிடக்குறாங்க. நிறைய பேர் இறந்தும் போய் கிடக்குறாங்க. சுத்தமாக ஒன்றுமே புரியல, சுத்தமாக எல்லாம் இறந்து போய் அந்த அந்த மீட்டர் தான் இருக்குது. இந்த டைம்ல தான் வந்துட்டு அமெரிக்கா பகிரங்கமாக ஒத்துக்குது, நான் தான்ப்பா போட்டேன், நான் தான் பாம்பு போட்டேன், இதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வார்னிங்கு, நீங்கள் இன்னும் வந்து நம்ம பேச்சுக்கு நீங்கள் வந்து பிடி கொடுக்காம வந்து இந்த மாதிரி ஆட்டம் போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாவதாக ஒரு பாம்பு நாங்கள் வந்து போடுவோம், தயங்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட பிரசிடென்ட் அந்த டைமில் வந்து அறிக்கையெல்லாம் விட்டுற அப்படி அதெல்லாம் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்த டார்கெட் ஒருவேளை பாம்பு போட்டால் அது வந்து நாகாசாக்கி தான் சொல்லிட்டு ஒரு மாதிரி அரசல் புரசலாக வந்துட்டு இவர் காதுக்கு வந்துடுது. யாருக்கு? நம்ம பேர் வேறு வந்து போயிருதுங்க, சூட்டோமோ காதுக்கு வந்துடுது. வந்ததுக்கப்புறம் இப்போ யோசிச்சு பாருங்க, தலைவன் எங்கே இருக்கா அப்படி ஹீரோஷிமால, அவன் அவரோட ஃபேமிலியே வந்து நாகாசாக்கியில தான் இருக்குது. ஸோ இப்போ இவர் இங்கேருந்து கிளம்பி போய் அட்லீஸ்ட் ஏதாவது பண்ணி அதெல்லாம் சொல்லணும் இல்லைங்களா?
ஸோ என்ன பண்றாருன்னா, அந்த ட்ரெயின் ட்ரெயின் வர ட்ரெயினுமே வந்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே ஒரு மாதிரி எல்லாமே அடிபட்டு ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால ட்ரெயினில் ஏறக்கூடிய ஆள்களும் வந்துட்டு ரொம்ப நெருக்கிட்டு ஒரு மாதிரி பயங்கர கேவஸான ஒரு டைமு. ஸோ அதில் அடிச்சு பிடிச்சி ட்ரெயினில் ஏறி <coughs> சாரி ஒரு வழியாக வந்துட்டு நாகாசாக்கிக்கு போகிறாரு. ஆனால் வந்துட்டு போகிறக்குள்ளே தலைவன் வந்து ஒரு மாதிரி ஆல்ரெடி ஒரு அவுட் இல்லைங்களா? ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க. ஃபைனலாக வந்து குழந்தைங்களை வந்துட்டு ஓரளவுக்கு வந்து மீட் பண்ணக்கூடிய நாளும் வந்துடுது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு ஃபேமிலியை மீட் பண்ணிடுறாரு. சரி ஓகே சேஃபாக டன் ஓகேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. பெருசாக எந்த கேவஸும் நடக்கல. இது வந்துட்டு திருப்பியும் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி தலைவர் பாருங்கள் எவ்வளோ ஒரு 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 டிசிப்ளினான ஒரு ஒர்க்கர்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஆறாம் தேதி, சாரி மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஆறாம் தேதி ஒரு ஆட்டம் பாம்புலேருந்து தப்பிச்சு வந்து எஸ்கேப் ஆயிருக்கா. அப்படி வந்த உடனேயே ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திருப்பியும் வந்து காலைல வேலைக்கு போறாரு. எப்படி போறாருன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போயிடுறாரு. போகும்போது உடம்புலலாம் கையை கட்டு போட்டுக்கிட்டு இதெல்லாம் கட்டு போட்டுக்கிட்டு ஏதோ வந்து இந்த ஜவான் படத்தில் ஷாருக் கான் வருவார் இல்லைங்களா இன்ட்ரோ சீன்ல, அந்த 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 நிலைமையில வந்துட்டு வேலைக்கு போறாரு. பார்க்குற அந்த வேலை அந்த மாதிரி மேலதிகாரிலாம் இருப்பாங்களா, அவங்களாம் யோ என்னையா நீ இப்படி வந்திருக்கிற, என்னாச்சு, ஏன் லேட்டு வேலைக்கு, எங்கே மற்றவங்க கூட வந்த இவங்களாம் எங்கன்னா, இல்லைங்க அவங்களாம் வந்துட்டு அங்கேயே மாட்டிக்கிட்டாங்க, நான் மட்டும் தான் தப்பிச்சு வந்தேன்னு சொல்லும்போது அவரு எச்சா திட்டுறாரு. யோ என்னையா நீ ஆளு, நீ எல்லாத்தையும் கூட்டு வர வேணாமா அப்படிங்கும்போது, யோ நான் வந்து பெரிய விஷயம், நீ என்னன்னா அவங்களாம் வர கூட்டு வர சொல்ற, என்னன்னா இதுன்னு நினச்சியா அப்படின்னு இவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல திருப்பியும் எப்படி மூணு நாளைக்கு முன்னாடி அங்க ஹீரோஷிமா ஒரு சவுண்டு கேட்டாரோ, அந்த மேல ஒரு விஷுவலை பார்த்தாரோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து வருது. ஆ ரைட் போச்சு செத்தண்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ரெக்கக்னைஸ் பண்றதுக்குள்ள மறுபடியும் ஒரு பூம் சவுண்டு, திருப்பியும் எல்லாமே பிளாங்க், ஒன்றும் கேட்கல, அப்படியே எல்லாம் அடிச்சு இதாகுது, திருப்பியும் புகை போட்டமாகுது, மேலே ஏதோ மஷ்ரூம் மாதிரி வந்து அது இதெல்லாம் வந்து வருது, காற்று பயங்கரமாக அடிக்குது, திருப்பியும் இவர் உடம்புலாம் பயங்கர புண்ணாயிடுது. சேம் இந்த தடவையும் கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த டிஸ்டன்ஸ்ல இருந்திருக்கு அப்படி அந்த பாம்பு போட்ட இடத்துக்கும் இவர் இடத்துக்கும். உடனே தலையை வந்து அடிச்சு பிடிச்சி ஒரு மாதிரி ஓடி போய் ஃபேமிலி தானே பார்க்கணும், என்னாச்சு ஃபேமிலியோட இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ஒரு வீட்டுக்கு ஓடுறாரு. நல்ல வேலையா அவர் வீட்டில் யாருக்கும் எந்த ஒரு சேதமும் ஆகலை. ஒய்ஃபு குழந்தைங்களாம் ஓரளவுக்கு சின்ன ஒரு இதோட வந்து தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை வந்துட்டு வேற இடத்துக்கு சேஃபாக கூட்டு போய் அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருப்பியும் அதே விஷுவல்ஸ். எதை எந்த விஷுவலை வந்து நான் இது வரை இது மேலே வந்து லைஃப்பில் நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சாரோ, எது வந்து கனவாகவே இருக்கணும்னு நினச்சாரோ, அதாவது கனவாகவே இருக்கட்டும் போட்டுன்னு நினச்சாரோ, திருப்பியும் அதே மாதிரி விஷுவல்ஸ். மனுஷன் உடஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த ஊரே வந்து திருப்பியும் சரியாக ஆரம்பிச்சிருக்கு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஒரு பிளாஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களோட ஃபேமிலியில் நம்ம சூட்டோமோ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஒன் ஏஜ் வரைக்கும் உயிர் வாழ்ந்து அதுக்கப்புறம் ஸ்டொமக் கேன்சர் அதில் வந்து இறந்துருப்பாரு. இவருடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களும் அதுக்கப்புறம் வந்து அந்த ரேடியோ ஆக்டிவ்னால பாதிக்கப்பட்டு அதனால தான் ரியாக்ஷன் காட்டி இறந்துருப்பாங்க. இவங்களோட பையன் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது வயசுலேயே, குழந்தையா இருந்தா அப்படி இல்லைன்னா சின்ன வயசுல, ஸோ அவர் வந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்து அவர் இறந்துருப்பாரு. ஸோ எல்லாருமே மோஸ்ட்டாக அந்த ரேடியோ ஆக்டிவால பாதிக்கப்பட்டு <clears throat> ஒரு மாதிரி கேன்சர் அந்த மாதிரி வந்து தான் வந்து இறந்தாங்க. ஸோ இதுதான் வந்து சூட்டோமோ யாமாகுச்சியா அவருடைய ஒரு சின்ன ஒரு சம்பவம், எப்படி அங்கேருந்து போயிட்டு இப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இவரோட சம்பவம்லாம் தாண்டி நான் சும்மா அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து அந்த ஆட்டம் ஆட்டம் பாம்பு போட்ட டைமில் வந்து இருந்த விஷுவல்ஸ்லாம் நிஜமாவே பயங்கர டிஸ்டர்பிங்காக இருக்குது. எப்படி தான் அமெரிக்காவுக்கு வந்துட்டு ரெண்டு பாம்பும் வந்து அந்த இடத்துல போய் போடணும்னு அவங்களுக்கு தோணுச்சுனே வந்து முதல்ல தெரியல. ஸோ அவ்வளோ கோரமான ஒரு விபத்துன்னு சொல்லலாம். ஹிஸ்ட்ரி ஆஃப் மேன்கைண்டில் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். One of the one of the the only biggest டிசாஸ்டர்னா இந்த ரெண்டு பாம்பு போட்டதை சொல்லலாம். ஸோ ஃபைன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜப்பான் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்படி பாம்பு போட்டதுலேருந்து சில பேர்லாம் தப்பிச்சு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, கேஷுவாலிட்டிஸாக வந்திருப்பாங்களே. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் கவர்மெண்ட் ஒரு ஒரு ஸ்பெஷல் பேரே அவனுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிபக்ஷோ சாரி ஹிபக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கு கவர்மெண்ட்டோடைய ஸ்பெஷல் ஸ்கீம்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் நம்ம ஆள் இருக்கார் பார்த்தீங்களா, சூட்டோமோ, இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி ரெண்டு விபத்துல இருந்தும் சர்வைவ் ஆகி வந்தது நான் தான் சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய சைடு விண்ணப்பத்தை கொடுக்குறாரு. ஸோ கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அந்த ரெண்டு விபத்துல இருந்துமே வந்துட்டு தப்பிச்சு வந்த ஒரு நபர், அதில் பாதிக்கப்பட்ட நபர்னு சொல்லிட்டு இவரை வந்து the first person அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூட ஆட் ஆகிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு பேர் அந்த ரெண்டு விபத்துகளையும் மாட்டி சர்வைவ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி அறுபத்தஞ்சு பேர்னு சொல்லிட்டு அந்த கணக்கெடுப்பு படி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதில் the first நபர் டு டிக்ளேர், அதாவது ரெண்டு ரெண்டு பாம்புல இருந்தும் உயிர் பிழைச்சி வாழ்ந்தவர்னு சொல்லி கவர்மெண்ட்டே டிக்ளேர் பண்ண ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து நம்மளுடைய Tsutomu Yamaguchi. Okay, that's it for today. ஏதாவது பாயிண்ட் விட்டுனான்னு பார்த்துக்கிறேன். எதுவும் பெருசா இல்லை. That's it for today. மீண்டும் உங்களை நாளை <coughs> சாரி மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.